Audio Jungle.
வணக்கம். முப்படை பயிற்சி மையம். நாம் இன்றைக்கி பார்த்தோம்னா பதினொன்றாம் வகுப்பு வரலாறு தொகுதி இரண்ட இரண்டில் இருக்கக்கூடிய புத்தக பின்புற வினாக்களை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது இந்த வீடியோஸை பார்த்தீங்க அப்படின்னா என்னால் படிக்க முடியல, கடைசி டைமில் ப்ரிப்பேர் பண்ண முடியலன்றவங்க வெறும் ஹெட்செட்டை மட்டும் போட்டு இது ரிப்பீட்டடாக கேளுங்க. சரிங்களா? ரிப்பீட்டடாக கேட்டிங்கன்னா தான் இதோட யூஸ் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ரிப்பீட்டடாக கேளுங்க. சரிங்களா? சரி, நம்ம முதல் கேள்விக்கு போகலாம். சரிங்களா? பார்த்தீங்க அப்படின்னா முதல் கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா ஹரிஹரர் மற்றும் புக்கர் விஜயநகர பேரரசை ஏற்படுத்தும் முன்பாக ஹொய்சாளர்களிடம் பணிபுரிந்தனர். சரிங்களா? அதாவது ஹரிஹரரும் புக்கரும் பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசை ஏற்படுத்துறதுக்கு முன்னாகவே ஹொய்சாளர்கள்கிட்ட பணிபுரிஞ்சிட்டு இருந்தாங்க. சரிங்களா? அதை தான் கேள்வியாக கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா இபன் பதுதா எந்த நாட்டு பயணி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இபன் பதுதா பார்த்தீங்க அப்படின்னா மொராக்கோ நாட்டு பயணி. இபன் பதுதா மொராக்கோ நாட்டு பயணி. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த விஜயநகர கிங்டம் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு வம்சங்கள் ஆட்சி புரிஞ்சிருக்கும் விஜயநகர பேரரசை. அதனோட வரிசையை கேட்குறாங்க. சரிங்களா? அது ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுங்க. சொல்லி சொல்லி பார்த்தீங்கனாலே போதுமானது. சங்கமம், சாளுவ, துளுவ, ஆரவீடு. சரிங்களா? சங்கம வம்சம், சாளுவ வம்சம், துளுவ வம்சம், ஆரவீடு வம்சம். சரிங்களா? நாலுத்தையும் ஞாபகம் வச்சுங்க வரிசையாக. சரிங்களா? சங்கம, சாளுவ, துளுவ, அரவீடு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விஜயநகர அரசின் அரச முத்திரை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த விஜயநகர அரசுடைய அரச முத்திரை பார்த்தீங்க அப்படின்னா பன்றி. சரிங்களா? அதை பார்த்தீங்க அப்படின்னா வராகன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? விஜயநகர அரசுடைய இந்த சின்னத்தை அரச முதிரை பார்த்தீங்கன்னா பன்றியை தான் பயன்படுத்தியிருக்காங்க. வராகன் அப்படின்னு சொல்லுவாங்க பன்றிக்கு இன்னொரு பேர். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரா விஜயம் அப்படிங்கிற நூலை கங்காதேவி அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. சரிங்களா? அப்போ கங்காதேவி எழுதிய நூல் எதுன்னு சொல்லி கேட்பாங்க, மதுரா விஜயம். சரிங்களா? அதுதான் அங்கே கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. மதுரா விஜயம் என்ற நூலை கங்காதேவி எழுதினார். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சங்க வம்சத்தின் சிறந்த ஆட்சியாளர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சங்கம, அதான் முதல் வம்சம் இல்லைங்களா, அதுதான் சங்கம வம்சத்தின் சிறந்த ஆட்சியாளர் யாருன்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் தேவராயர். சரிங்களா? சங்கம வம்சத்தின் சிறந்த ஆட்சியாளர் யாருங்க? இரண்டாம் தேவராயர். அடுத்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் தன் வெற்றிகளின் நினைவாக வெற்றி துணை எழுப்பிய இடம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்மாச்சலத்தில் தான் அந்த வெற்றி துணை எழுப்பியிருப்பார். அதுதான் அந்த கேள்விக்கு பதில். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணதேவராயர் தன் வெற்றிகளின் நினைவாக வெற்றி துணை எழுப்பிய இடம் சிம்மாச்சலம். அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த இரு பகுதிகளுக்கு இடையே இடைப்படு நாடாக புதுக்கோட்டை இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது எந்த இரு பகுதினா சோழ மற்றும் பாண்டிய அரசுகளுக்கு மத்தியில் தான் இந்த புதுக்கோட்டை அமைந்திருந்தது. சரிங்களா? புதுக்கோட்டை எதுக்கு மத்தியில் அமைந்திருந்தது பார்த்தீங்கன்னா சோழ அரசுக்கும் பாண்டிய அரசுக்கும் இடையில இந்த புதுக்கோட்டை ஆனது அமைந்திருந்தது. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஷானாமை ஷானாமாவை எழுதியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஷானாமாவை எழுதியவர் பிர்தௌசி. சரிங்களா? ஷானாமாவை எழுதியவர் பிர்தௌசி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா முகமது கவான் ஒரு மதராசாவை நிறுவி அதில் மூன்றாயிரம் கையெழுத்து நூல்களை வைத்திருந்த இடம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பீடார். பீடாரில் தான் முகமது கவான் பார்த்தீங்கன்னா ஒரு மதரசாவை நிறுவி அங்கே கிட்டத்தட்ட மூன்றாயிரம் கையெழுத்து நூல்களை வைச்சிருந்தார். சரிங்களா? அப்போ முகமது கவான் ஒரு மதராசாவை நிறுவி அதில் மூணாயிரம் கையெழுத்து நூல்களை வைத்திருந்த இடம் பீடார். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கோல்கொண்டா கோட்டையை கட்டியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ராஜா கிருஷ்ணதேவ். சரிங்களா? அதான் கொஷின் அங்கே. இப்போ ராஜா கிருஷ்ணதேவால தான் வந்து கோல்கொண்டா கோட்டை கட்டப்பட்டது. சரிங்க. அடுத்த லெசன் பார்த்தீங்க அப்படின்னா முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா அத்வைதம் எனும் தத்துவத்தை இந்து மதத்திற்கு வழங்கியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை வந்து அத்வைதம் என்னும் தத்துவத்தை வந்து இந்து மதத்துக்கு வழங்கியவர் ஆதிசங்கரர். சரிங்க. ஆதிசங்கரால தான் அத்வை அத்வைதம் எனும் இந்து தத்துவம் வந்து அளிக்கப்பட்டது. சரிங்களா? அதை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா வைதிக வேத பிரிவுகளுக்கும் சிரமண பிரிவுகளுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல்களை பற்றி குறிப்பிடுவது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதை வைதிக வேத பிரிவு மற்றும் சிரமண பிரிவு இது ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய மோதல்களை வந்து குறிப்பிடக்கூடியது திருத்தொண்டர்களின் புகழ்பாடும் தொகுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? திருத்தொண்டர்களின் புகழ்பாடும் தொகுப்புகள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கூன் பாண்டியன் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? கூன் பாண்டியன் அப்படின்ற அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாறவர்மன் அரிகேசரி. சரிங்களா? கூன் பாண்டியன் என்று அழைக்கப்பட்டவர் மாறவர்மன் அரிகேசரி. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அப்பர் பார்த்தீங்க அப்படின்னா சமண மதத்தில் இருக்கும்போது தர்மசேனர் அப்படின்னு சொல்லி அழைச்சிருப்பாங்க அவரை. சரிங்களா? ஸோ அதான் இங்கே கேள்வியாக கேட்டிருக்காங்க. சமண மதத்தில் இருந்தபோது அப்பர் எவ்வாறு அறியப்பட்டார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தர்மசேனர் என அறியப்பட்டார். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பக்கீர் அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? பக்கீர் என்ன குறிப்பிடப்படுவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இஸ்லாமிய துறவிகளை தான் வந்து, அதாவது இஸ்லாமிய ஞானிகளை தான் பக்கீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ பக்கீர் என குறிப்பிடப்படுபவர் இஸ்லாமிய ஞானி. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா மாதவாச்சாரியார் வந்து எந்த தத்துவ பள்ளியை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அவர் பார்த்தீங்கன்னா துவைதத்தை சார்ந்தவர். சரிங்களா? அப்போ மாதவாச்சாரியார் துவைதம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மாதவ மாதவாச்சாரியார் துவைதம் தத்துவ பள்ளியை சார்ந்தவர். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ராமானந்தரோட சீடர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ராமானந்தர் சீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபீர். சரிங்களா? இப்போ ராமானந்தர் சீடர் கபீர். அதுதான் முதன் முதலாக இந்தி மொழியில் தனது தத்துவ பிரச்சாரத்தை மேற்கொண்டவர். சரிங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து வடமொழியும் மற்ற பாலி பல்வேறு மொழிகள் வந்து பாரசீக மொழி அந்த பல்வேறு மொழிகள் இருந்தது. பட் ஆனால் முதன் முதல்ல ஹிந்தியில் வந்து தன்னோட தத்துவ பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமானந்தர். சரிங்களா? முதன் முதலாக இந்தி மொழியில் தனது தத்துவ பிரச்சாரத்தை மேற்கொண்டவர் ராமானந்தர். சார் அடுத்து பார்த்தீங்கன்னா அக்பரோட அரசவையில் ஒரு பார்வைத்திறனற்ற பாடகர் இருந்தார். அவர் யாருன்னு தெரியும் எல்லாருக்குமே, சூர்தாஸ் அப்படின்ட்டு. சரிங்களா? அதான் இங்கே கேட்டிருக்காங்க. அக்பரின் அரசவையில் ஆக்ராவின் பார்வை திறனற்ற பாடகர் என்று அறியப்பட்டவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சூர்தாஸ். சரிங்களா? அக்பரின் அரசவையில் ஆக்ராவின் பார்வை திறனற்ற பாடகர் என்று அறியப்பட்டவர் சூர்தாஸ். சார் அடுத்து பார்த்தீங்கன்னா மராத்திய மன்னர் சிவாஜியின் சமகாலத்தவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? துக்காராம். அதாவது அந்த சமய சார்ந்த இயக்கங்களின் போது வந்து அவங்க இயக்க இயக்கங்களின் போது வந்து அவங்க ஈக்குவலாக இருந்தவர் இவர் ஆக்சுவலி. சரிங்களா? அதான் மராத்திய மன்னர் சிவாஜியின் சமகாலத்தவர் துக்காராம். சரிங்களா? அது பொறுத்துக்கெல்லாம் ஸ்கிப் பண்ணிடலாம். சரி, ஏன்னா நம்ம சூஸ் the best பார்த்தா ரொம்ப ஈஸியாக முடியும் நமக்கு. சரிங்களா? ஈஸியாக மைண்டில் வச்சுக்க முடியும் லாஸ்ட் டைமில் கூட. அது பார்த்தோன்னா இப்போ கிட்டத்தட்ட வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஐநூற்றி இருபத்தி ஆறில் பாபர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் இந்தியாவின் மீது படையெடுத்து வந்தப்போ பானிபட்டு போரில் அவர் வெற்றி பெற்றதுனா குறைந்த எண்ணிக்கையிலான வீரர்கள் தான் கொண்டு வந்திருப்பார். ஆனால் பட் ஆனால் அவர் கொண்டு வந்து வெற்றி பெற முடிஞ்சது காரணம் அவர் கையில் இருந்த பீரங்கி படை தான். அதை பற்றி தான் கேட்டிருக்காங்க கேள்வி. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற முதல் பானிபட் போரில் பாபர் பீரங்கி படையை திறம்பட பயன்படுத்தியதன் மூலம் வெற்றி பெற்றார். சரிங்களா? அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற முதல் பானிபட்டு போரில் பாபர் பீரங்கி படையை திறம்பட பயன்படுத்தியதன் மூலம் வெற்றி பெற்றார். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி போரான காக்ரா போரில் பாபர் வந்து யாருக்கு எதிராக போரிட்டார்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கடைசி போரான காக்ரா போரில் பார்த்தீங்கன்னா ஆப்கானியர்களுக்கு எதிராக தான் வந்து பாபர் போராடி இருப்பார். சரிங்களா? என்னங்க, ஆப்கானியருக்கு எதிராக தான் பாபர் வந்து போராடி இருப்பார். சரிங்களா? அதை தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடைசி போரான காக்ரா போரில் பாபர் ஆப்கானியருக்கு எதிராக போரிட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா டேஷ் வந்து தனது உயரிய அரசியல் மற்றும் இராணுவ திறமையால் சௌசா போரில் வெற்றி பெற்றார். சௌசா போரில் பார்த்தீங்கன்னா யாரா இருக்குன்னா ஷெர்ஷாக்கும் ஹுமாயூனுக்கு தான் நடந்தது. சரிங்களா? அதான் கேட்டிருக்காங்க. அப்போ வெற்றி பெற்றவர் யாருன்னா ஷெர்ஷா தான், எல்லாருக்குமே தெரியும். அதான் கேட்டிருக்காங்க. அப்போ அதான் கொஸ்டின் இங்கே. அப்போ ஷெர்கான் தனது உயரிய அரசியல் மற்றும் இராணுவ திறமையால் சௌசா போரில் வெற்றி பெற்றார். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜகீர்தாரி அது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நில உடைமை முறையில், அதான் நிலத்துக்கு சொந்தக்காரங்க இல்லையா, அதான் நில உடைமை அப்படின்னு சொல்லுவாங்க. முறையில் நிலத்திற்கான வரியை வசூலிக்கும் பொறுப்பையும் அந்த நிலத்தை நிர்வகிக்கும் பொறுப்பும் அரசு வந்து அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படுதுன்னா அந்த அந்த அதிகாரி பேர் தான் வந்து ஜகீர்தாரி. சரிங்களா? அதான் கேட்டிருக்காங்க. ஜகீர்தாரி வந்து நில உடைமை உரிமை மற்றும் முறையில் நிலத்திற்கான வரியை வசூலிக்கும் பொறுப்பும் அந்நிலத்தை நிர்வகிக்கும் பொறுப்பும் அரசு அதிகாரிகளிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டது. அதுதான் ஜகீர்தாரி தான் ஒப்படைச்சிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அது பார்த்தீங்கன்னா அக்பரது நிதி நிதி நிர்வாகம் டேஷ் நிர்வாக முறையை பின்பற்றி அமைக்கப்பட்டது. யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்பருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஷெர்ஷா, ஷெர்ஷாவை தொடர்ந்து உடனடியாக ஆட்சிக்கு வந்தவர் தான் அக்பர். சரிங்களா? என்னதான் முகலாயரோட தொடர் வரிசையில் அக்பர் வந்திருந்தாலும் இடையில இந்த ஷெர்ஷாவுடைய ஆட்சிக்கு பிறகு தான், அதான் ஹுமாயூனை தோற்கடிச்சு ஷெர்ஷா ஆட்சி கைப்பற்றிருப்பார். ஷெர்ஷா இறந்ததுக்கு பின்னாடி தான் அதை தொடர்ந்து வந்ததால் இப்போ ஷெர்ஷாவுடைய பல விஷயங்களை வந்து அக்பர் பின்பற்றிருப்பார் கண்டிப்பாக. சரிங்களா? நிர்வாக முறையில் அதை தான் சொல்கிறாங்க. அக்பரது நிதி நிர்வாகம் ஷெர்ஷாவின் நிர்வாக முறையை பின்பற்றி அமைக்கப்பட்டது. அக்பரின் நிதி நிர்வாகம் ஷெர்ஷாவின் நிர்வாக முறையை பின்பற்றி அமைக்கப்பட்டது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இளவரசர் குஸ்ரு யார்? குஸ்ரு யார் பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீரோட மகன். சரிங்களா? இந்த ஜஹாங்கீர் மகன் பார்த்தீங்கன்னா அவருக்கு குரு அர்ஜுன் தேவ் அப்படிங்கிறவர் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பார். சீக்கிய குருவானவன் சீக்கிய குரு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பார். சரிங்களா? அதுக்கு அதுதான் அதை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். இளவரசர் குஸ்ருடன் இணைந்து கலகத்தை தூண்டிவிட்டதற்காக ஜஹாங்கீரால் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர் குரு அர்ஜுன் தேவ் ஆவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இளவரசர் குஸ்ருடன் இணைந்து கலகத்தை தூண்டிவிட்டதற்காக ஜஹாங்கீரால் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர் குரு அர்ஜுன் தேவ். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டேஷ் வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த பதினான்காம் லூயி ஆகியோர் சமகாலத்துன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ கீழே பார்த்தீங்கன்னா வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாஜகான் தான். சரிங்களா? அதாவது ஷாஜகான் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த பதினான்காம் லூயியின் சமகாலத்தவர் ஆவார். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டேஷ் தனது ஆட்சியின் போது ஜிசியா வரியை மீண்டும் விதித்தார். சரிங்களா? அப்போ ஜிசியா வரியை மீண்டும் விதித்தார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப். சரிங்களா? அதான் அவுரங்கசீப் தனது ஆட்சியின் போது ஜிசியா வரியை மீண்டும் விதித்தார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கப்பலின் ஒட்டகம் என சொல்லப்படும் தொழில்நுட்பத்தை உலகிலேயே கண்டறிந்த முதல் அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்பர் தான். சரிங்களா? கப்பலின் ஒட்டகம் என சொல்லப்படும் தொழில்நுட்பத்தை உலகத்திலேயே கண்டறிந்த முதல் அரசர் அக்பர் ஆவார். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீர் மற்றும் டேஷ் அமைத்த ஷாலிமர் தோட்டங்கள் இந்திய தோட்டக்கலையின் குறிப்பிடத்தக்கவையாக சொல்லியிருக்காங்க. யாரும் ஜஹாங்கீர் மற்றும் ஷாஜகான், அவர் பின் தொடர்ந்து வந்த ஷாஜஹானும். சரிங்களா? அதான் அங்கே சொல்லியிருக்காங்க.
ஜஹாங்கீர் மற்றும் ஷாஜகான் அமைத்த ஷாலிமார் தோட்டங்கள் இந்திய தோட்டக்கலையின் குறிப்பிடத்தக்க. ஜஹாங்கீர் மற்றும் ஷாஜகான் அமைச்சுங்க ஷாலிமார் தோட்டம் அப்படின்னாலே. சரிங்களா? நெக்ஸ்ட் பண்ணால் டேஷ் சேர்ந்த தான்சனே அக்பர் அது அக் அப்போ தான்சனோட ஊர் பார்த்தீங்கன்னா குவாலியருங்க. சரிங்களா? அதுதான் கேட்டிருக்காங்க. அப்போ குவாலியரை சேர்ந்த தான்சனே அக்பர் ஆதரித்தார். பாதுஷா நாமா என்பது யாரின் வாழ்க்கை வரலாறுன்னு கேட்டிருக்காங்க. ஷாஜகானோட வாழ்க்கை வரலாறு தான் இங்கே வந்து பாதுஷா நாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இங்கே பாதுஷா நாமா என்பது ஷாஜகானின் வாழ்க்கை வரலாறாகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிட ஆய்வு நூல் ஒன்று கொடுத்துருக்காங்க ஆப்ஷன்ஸில். சரிங்களா? இப்போ மனசு பார்த்தீங்கன்னா சட்ட நூல்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா தஜிக நிலகந்தி. இந்த தஜிக நிலகந்தி அப்படிங்கிறது தான் ஒரு ஜோதிட ஆய்வு நூலாகும். சரிங்களா? தஜிக தஜிக நிலகந்தி அப்படிங்கிறது இந்த தஜிக நிலகந்தி அப்படிங்கிறது ஜோதிட ஆய்வு நூலாகும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழை இயற்றியவர் குமரகுருபரர். எல்லாருக்கும் தெரியும், தமிழில் வந்து ரொம்ப பேசிக் கொஸ்டின் அது. அதாவது மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழை இயற்றியவர் குமரகுருபரர். சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழே உள்ள ஆட்சியாளர்களோடு யார் அக்பரின் சமகாலத்தவர் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ இதெல்லாம் நமக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கிடையாது, இதெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொறுத்துக்கு அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடலாம் நம்ம. சரிங்களா? மராத்தியர்கள் பற்றின பாடம். சரிங்க, இங்கே பார்த்தீங்கன்னா முதல் கேள்வி, வலிமை மிக்க கொரில்லா போர் முறை பின்பற்றியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ கொரில்லா போர்னாலே நீங்கள் மராத்தியரை டேரெக்டாக மீன் பண்ணால் கொரில்லா போர் அப்படின்னா என்னென்னா மறைந்திருந்து தாக்குறதுங்க. மறைந்திருந்து எதிரிகளை தாக்குறதுக்கு பேர் தான் கொரில்லா போர். சரிங்களா? அதுதான் வந்து மராத்தியர்கள் பின்பற்றிருப்பாங்க. அதான் கேட்குறாங்க, வலிமை மிக்க கொரில்லா போர் முறையை பின்பற்றியோர் மராத்தியர். அப்படின்னா சிவாஜியின் குரு யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தாத்தாஜி கொண்டேதேவ். சரிங்களா? சிவாஜியின் குரு தாத்தாஜி கொண்டேதேவ். அப்படின்னா புரந்தர உடன்படிக்கை வந்து சிவாஜிக்கும் யாருக்கும் இடையே கையெழுத்தானதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ புரந்தர உடன்படிக்கை பார்த்தீங்கன்னா சிவாஜிக்கும் ஜெய்சிங்குக்கும் இடையே கையெழுத்தானது. புரந்தர உடன்படிக்கை சிவாஜிக்கும் ஜெய்சிங்குக்கும் இடையே கையெழுத்தானது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சிவாஜியின் ஆலோசனை சபை டேஷ் இந்த அஷ்டபிரதான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? என்னங்க அஷ்டபிரதான். சரி, கிருஷ்ணதேவரோட இருந்து பார்த்தீங்கன்னா அஷ்டதி கஜங்கள்னு சொல்லுவாங்க. வீர சிவாஜியோட ஆலோசனை சபை தான் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சரவை தான் வந்து அஷ்டபிரதான் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு பேர் இருப்பாங்க. அஷ்டனா எட்டு. சரிங்களா? எட்டு பேர் கொண்ட அவை. அதான் சிவாஜியின் ஆலோசனை சபை அஷ்டபிரதான் என்று அழைக்கப்பட்டது. சரி, மராத்தியர் கைப்பற்றிய மாவட்டத்தின் வருவாயில் டேஷ் வந்து சவுத் என்ன வசூலிக்கப்படுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? சவுத் என்ன வசூலிக்கப்படுது பார்த்தீங்கன்னா ஒன்று பை ஆறு. சரிங்களா? இது மட்டும் கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணிக்கங்க, ஒன்று பை நாலா இல்லை வந்து ஒன்று பை ஆறா அப்படின்ட்டு. சரிங்களா? சரி, நெக்ஸ்ட்டு சிவாஜியின் ராணுவ அமைப்பில் மிகச்சிறிய படை அழகின் தலைவர். இப்போ சிவாஜி ராணுவ அமைப்பில் வந்து அந்த படையோட தலை தலைவராக இருந்தவர் நாயக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? நாயக். இப்போ கூட அந்த வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் அங்கே மகாராஷ்டிரா பார்த்தீங்கன்னா. அதுதான் சிவாஜியின் ராணுவ அமைப்பில் மிகச்சிறிய படை அழகின் தலைவராக இருந்தவர் நாயக். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா மராத்திய சாம்ராஜ்யத்தின் அதிகாரத்தை மேம்படுத்திய பேஷ்வா யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதலாம் பாஜிராவ். பேஷ்வான்னு தான் சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? பேஷ்வானா அவங்களோட அமைச்சர், மராத்தியர்கள் அமைச்சராக இருந்தவங்க. முன்னாடி அவங்க ஆட்சி வந்தது தான் பேஷ்வாக்களின் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அதுதான் மராத்திய சாம்ராஜ்யத்தின் அதிகாரத்தை மேம்படுத்திய பேஷ்வா முதலாம் பாஜிராவ். என்ன பாஜிராவ் ஞாபகம், முதல்ல இருந்தவர் தான் பாஜிராவ். முதல்ல வந்து பாஜிராவ் பேஷ்வா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பேஷ்வா முதலாம் பாஜிராவ். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ கோஹினூர் வைரம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் இருந்தது ஆக்சுவலி. சரிங்களா? ஆனால் கோஹினூர் வைரத்தை வந்து இந்தியாவுக்கு வெளியே முதல் முதல்ல கொண்டு சென்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாதிஷா தான். சரிங்களா? இந்த நாதிஷா வந்து இந்தியா மீது படையெடுத்த போது இந்த கோஹினூர் வைரத்தையும் சேர்த்து கொள்ளையடிச்சிட்டு போயிருப்பார். சரிங்களா? அதுதான். அப்போ நாதிஷா கோஹினூர் வைரத்தை எடுத்து சென்றார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் ஆங்கில மராத்திய போர் பார்த்தீங்கன்னா முடிவு கொண்டு வந்தது என்ன உடன்படிக்கைன்னு கேட்குறாங்க. சால்வாய் உடன்படிக்கை. சரிங்களா? அதான் சால்வாய் உடன்படிக்கை முதலாம் ஆங்கிலோ மராத்திய போரை முடிவுக்கு கொண்டு வந்தது. அடுத்து நான் இரண்டாவது ஆங்கில மராத்திய போரின் போது ஆங்கிலேய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் சொல்லியிருக்காங்க. இப்போ இரண்டாவது ஆங்கில மராத்திய போரின் போது ஆங்கில கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெல்லஸ்லி பிரபு. சரிங்களா? அதாவது இரண்டாவது ஆங்கில மராத்திய போரின் போது ஆங்கிலேய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் வெல்லஸ்லி பிரபு. சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிராம அளவில் வருவாய் வசூலை மத்திய அரசுக்கு அனுப்பும் பொறுப்பை ஏற்றிருந்தவர் யாருன்னு சொல்லிக்கிறார். அதான் மராத்தியர் ஆட்சி காலத்தில் பட்டேல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அதுதான் கிராம அளவில் வருவாய் வசூலை மத்திய அரசுக்கு அனுப்பும் பொறுப்பை பட்டேல் ஏற்றிருந்தார். சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கொங்கணம், கந்தேரி, விஜயதுர்க் ஆகிய இடங்களில் கடற்படை தளங்களை கட்டியவர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. பாலாஜி விஸ்வநாத். சரிங்களா? இவர் ஒரு பேஷ்வா ஆக்சுவலி, அதான் கேட்டிருக்காங்க. கொங்கணம், கந்தேரி, விஜயதுர்க் ஆகிய இடங்களில் கடற்படை தளங்களை கட்டியவர் பாலாஜி விஸ்வநாத். ஸோ அடுத்து நயங்காரா அமைப்பை மேற்படுத்தியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கிருஷ்ண தேவராயர். நயங்காரா அமைப்பை மேம்படுத்தியவர் கிருஷ்ண தேவராயர். சரி, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்களுக்காகவும் மற்றும் விலங்குகளுக்காகவும் மூலிகை மருந்துகளை தயாரிக்க இரண்டாம் சரபோஜியில் நிறுவப்பட்டது என்னன்னா தன்வந்திரி. தன்வந்திரி தான் வந்து உங்கள் மெடிசனோட சம்மந்தம், அதனால் இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்க முடியும். சரிங்களா? ஏன்னா மூலிகை இன்னும் கொடுத்துருக்காங்க மருந்துன்ட்டு. அதான் மனிதர்களுக்காகவும் மற்றும் விலங்குகளுக்காகவும் மூலிகை மருந்துகளை தயாரிக்க தன்வந்திரி மஹால் வந்து இரண்டாம் சரபோஜியில் நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றில் இரண்டாம் சரபோஜியால் எழுதாத புத்தகம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், குமார சம்பவம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காளிதாசருடைய நூல் இல்லைங்களா? சரிங்களா? அப்போ காளிதாசர் நூலை நீங்கள் ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். மீதி இருக்கக்கூடிய நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா சரபோஜி எழுதின நூலாக இருக்கும். சரிங்களா? அப்போ சரபோஜி எழுதின நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா இங்கே நீங்கள் இதெல்லாம் ஞாபகம் வச்சு ஒரே மாதிரி வருது பாருங்கள், குமார சம்பவ சம்பு அப்படின்றாங்க. ஏன்னா குமார சம்பவம் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது, நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. சரிங்களா? குமார சம்பவம் காளிதாசர் எழுதுனது, குமார சம்பவ சம்பு அப்படிங்கிறது சரபோஜி எழுதுனது. சரிங்களா? அப்புறம் முத்ர ராட்சசம் நம்ம பார்த்துருவோம், விசாகதத்தில் எழுதுனது. இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டோனில் வருது, அதனால கன்ஃபியூஸ் ஆகிடாதுங்க. முத்ர ராஷ்ய சாயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து தேவேந்திர குறவஞ்சி. இப்போ நிறைய பேர் வந்து சரபோஜி யாரும் நம்பவே மாட்டாங்க இதை, ஏன்னா குறவஞ்சின்லாம் பேர் வருது, அதனால் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. ஆனால் தேவேந்திர குறவஞ்சியும் யார் எழுதுனா சரபோஜி எழுதுனது. மூன்று நூல்கள் குமார சம்பவ சம்பு, முத்ர ராஷ்ய சாயா, தேவேந்திர குறவஞ்சி. சரிங்களா? அடுத்து பதினாறாம் பாடத்துக்கு போயிடலாம். சரிங்களா? இந்தியாவில் போர்ச்சுகீஸின் அரசியல் தலைமையிடம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவா தான். சரிங்களா? இன்றைக்கும் சொல்ல முடியும் உங்களால், அது ரொம்ப டிஃபிகல்ட்லாம் கிடையாது. சரிங்களா? இந்தியாவின் போர்ச்சுகீஸின் அரசியல் தலைமையிடம் எதுங்க? கோவா ஆகும். சரி, மேற்கு ஆசியாவிற்கும் ஐரோப்பாவிற்கும் நுழைவாயிலாக இருந்த துறைமுகம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சூரத். சரிங்களா? மேற்கு ஆசியாவிற்கும் ஐரோப்பாவிற்கும். சரிங்களா? நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? சூரத் வந்து எப்பயும் வந்து உங்களுக்கு குஜராத்தில் தான் இருக்கு இல்லைங்களா? அப்போ குஜராத் தான் வந்து இப்போ நம்ம ஆசியாவுடைய கார்னர் மேற்கு சைடுன்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ யூரோப் வந்து அந்த மேற்கு பக்கம் தானே இருக்குது. அதான் மேற்கு ஆசியாவிற்கும் ஐரோப்பாவிற்கும் நுழைவாயிலாக இருந்த துறைமுகம் எதுனா சூரத் ஆகும். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏன்னா கல்கத்தா கிழக்கில் இருக்குது, டையூ பம்பாய் மேற்கில் இருந்தாலும் கீழே இருக்குது, கொஞ்சம் மேலே இருக்குது சூரத் தான். சரிங்களா? அதனால் சூரத்தை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உள்ளூர் ஆட்சியிலிருந்து பெற்ற நிலத்தில் நுழைந்து பெற்ற நிலம் எதுவும் கிடையாது, சென்னை தான், சென்னை பட்டணம் தான். அங்கேயே அங்கே தான் ஜார்ஜ் கோட்டை சென்னையில் கட்டியிருப்பாங்க. சரிங்களா? அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஆங்கிலேயர் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உள்ளூர் ஆட்சியாளரிடமிருந்து பெற்ற நிலத்தில் புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டினர். சரிங்களா? அது ஞாபகம் வச்சுங்க. அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது புனித ஜார்ஜ் கோட்டை சென்னையில். நெக்ஸ்ட்டு, வண்ணம் பூசப்பட்ட கலம்காரி எனப்படும் துணி வகைகளுக்கு பெயர் பெற்ற பகுதி எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. கலம்காரி பார்த்தீங்கன்னா தமிழ் வார்த்தை மாதிரி இருக்குல்ல, ஏதோ லேடிஸ் மீன் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, கலம்காரி அப்படின்னு வச்சுங்க. வண்ணம் பூசப்பட்ட கலம்காரி எனப்படும் துணி வகைகளுக்கு பெயர் பெற்ற பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா சோழ மண்டலம். சரிங்களா? ஏன்னா சோழ மண்டலம். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீலநீர் கொள்கையுடன் தொடர்புடைய யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பிரான்சிஸ் டி கொல் அல்மைடா. சரிங்களா? அவருடைய கொள்கை தான் வந்து இந்த நீலநீர் கொள்கை. சரிங்களா? அதான் நீலநீர் கொள்கையுடன் தொடர்புடையவர் பிரான்சிஸ்கோ டி அல்மைடா. நெக்ஸ்ட், தமிழ் அச்சு பதிப்பின் தந்தை யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. அருத்தந்தை ஹென்ரிக்ஸை தான் வந்து தமிழ் அச்சு பதிப்பின் தந்தைன்னு சொல்லுவாங்க. அப்போ அருத்தந்தை ஹென்ரிக்ஸ் தமிழ் அச்சு பதிப்பின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ போர்ச்சுகீஸின் கருப்பர் நகரம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மயிலாப்பூர் தான் போர்ச்சுகீஸின் கருப்பர் நகரம் ஆகும். சரிங்களா? அதான் மயிலாப்பூர் போர்ச்சுகீஸின் கருப்பர் நகரமாகும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அம்பானா படுகொலைக்கு காரணமானவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டச்சு தான், டச்சு கிழக்கிந்திய கம்பெனி தான். அதான் இங்கே கேட்டிருக்காங்க. அம்பானா படுகொலைக்கு காரணமானவர்கள் டச்சு கிழக்கிந்திய கம்பெனி. அடுத்து பார்த்தீங்கன்னா டச்சு கிழக்கிந்திய கம்பெனியின் சோழமண்டல பகுதியின் தலைமையிடம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன்னா புலிக்காடு தான். சரிங்களா? புலிக்காடுனா பழவேற்காடு, நம்மளுடைய பழவேற்காடு தான். சரிங்களா? டச்சோட தலைமையிடம் புலிக்காட், ஞாபகம் வச்சுங்க. டச்சு கிழக்கிந்திய கம்பெனியின் சோழமண்டல பகுதியின் தலைமையிடம் புலிக்காட். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் மார்டின் என்பவர் டேஷை பிரெஞ்சு குடியேற்றங்களின் கேந்திர மையமாக ஆக்கினார்னா பிரெஞ்சு அப்படின்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக, புதுச்சேரி தான். சரிங்களா? வேறு எந்த பகுதியும் நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. சரிங்களா? பிரான்சிஸ் மார்டின் என்பவர் புதுச்சேரியை பிரெஞ்சு குடியேற்றங்களின் கேந்திர மையமாக மாற்றினார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இரண்டாம் சார்லஸ் வந்து இப்போ இரண்டாம் சார்லஸ் வந்து தன்னுடைய ஒரு போர்ச்சுகீஸ் இளவரசியை வந்து திருமணம் செஞ்சதுக்காக பம்பாயை வந்து அவங்களுக்கு வரதட்சணை கொடுத்துருப்பாங்க. அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா அதை வந்து ஒரு பத்து பவுண்டு வாடகைக்காக ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு வந்து கொடுத்துருப்பார். சரிங்களா? அதான் இங்கே கேள்வியாக கேட்டிருக்காங்க. இரண்டாம் சார்லஸ் வரதட்சணையாக பெற்ற பம்பாயை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு மாற்றம் செய்யப்பட்டது. இரண்டாம் சார்லஸ் வரதட்சணையாக பெற்ற பம்பாய் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு மாற்றம் செய்யப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலாம் கர்நாடக போரின் போது டேஷ் புதுச்சேரியின் ஆளுநராக இருந்தார்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாருன்னா முதலாம் கர்நாடக போரின் பார்த்தீங்கன்னா டியூப்ளியே தான் வந்து புதுச்சேரியோட ஆளுநர். சரி, இது ஒரு ஃப்ரெஞ்சு ஆளுநர். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ரெஞ்சு புதுச்சேரி ஈஸியாக ஞாபகம் இருக்கும். ஃப்ரெஞ்சு டியூப்ளியே ஞாபகம் வச்சுங்க. ஃப்ரெஞ்சில் வந்து முக்கியமானவர் டியூப்ளியே தாங்க. சரிங்களா? அதனால் முதலாம் கர்நாடக போரின் போது டியூப்ளே வந்து புதுச்சேரியின் ஆளுநராக இருந்தார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராபர்ட் கிளைவ் வந்து டேஷ் வெற்றி பெற்று வங்காளத்தில் ஆங்கிலேயர் ஆட்சியை வலிமை பெற செய்வார். இப்போ ராபர்ட் கிளைவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்சார் போர் தாங்க. சரிங்களா? இதுதான் அவங்களுடைய ராபர்ட் கிளைவ். அதுக்கப்புறமா வந்து வங்காளத்தின் தலைமை ஆளுநராக வந்து அறிவிக்கப்பட்டுருவார். சரிங்களா? சரிதான். ராபர்ட் கிளைவ் பார்த்தீங்கன்னா பக்சார் போரில் வெற்றி பெற்று வங்காளத்தின் ஆட்சி ஆட்சி அது ஆங்கிலேயரின் ஆட்சியை வலிமை பெற செய்தார். சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்தவாசி போர் வந்து பார்த்தீங்கன்னா யாராக இருக்குன்னா க அயர்கூட் சார் அயர்கூட் மற்றும் கவுண்டி லாலி அவர்களுக்கு இடையே வந்து நடைபெற்றது. அதான் போட்டிருக்காங்க, வந்தவாசி போர் அயர்கூட் மற்றும் லாலிக்கு இடையே நடைபெற்றது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. வந்தவாசி போர் அயர்கூட் மற்றும் லாலிக்கு இடையே நடைபெற்றது. அது பார்த்தீங்கன்னா ஏழாண்டு போர் எதை வந்து முடிவுக்கு வந்ததுன்னு கேட்டால் பாரிஸ் உடன்படிக்கை. பாரி பாரிஸ் உடன்படிக்கை மூலமாக ஏழாண்டு போர் வந்து முடிவுக்கு வந்தது. சரிங்களா? இப்போ ஏழாண்டு போர் பாரிஸ் உடன்படிக்கையுடன் முடிவுக்கு வந்தது. சரிங்க, அது பொறுத்துக்க, அதை ஸ்கிப் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆதிக்கம் உண்மையில் நிறுவப்பட காரணமான போர் எதுன்னு கேட்டால் பக்சார் போர் தாங்க. பக்சார் போருக்கு அப்புறமா தான் வங்காளம் அவங்க கட்டுப்பாடு முழுசாக வந்துடும். அதில் வந்து அதனுடைய வங்காளத்தின் தலைமை ஆளுநராக வந்து ராபர்ட் கிளைவ் அறிவிக்கப்பட்டுவார். சரிங்களா? அதுதான் பக்சார் போர் இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆதிக்கம் உண்மையில் நிறுவப்பட காரணமான போராகும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டேஷ் உடன்படிக்கைனா இரண்டாம் ஷா ஆலம் வங்காளம், பீகார் மற்றும் ஒரிசாவின் திவானி உரிமையை ஆங்கிலேயருக்கு வழங்க நேரிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த உடன்படிக்கை அப்புறம் பார்த்தீங்கன்னா அலகாபாத் உடன்படிக்கை அப்புறம் தாங்க. சரிங்களா? அலகாபாத் உடன்படிக்கையினால் இரண்டாம் ஷா ஆலம் வங்காளம், பீகார் மற்றும் ஒரிசாவின் திவானி உரிமையை ஆங்கிலேயருக்கு வழங்க நேரிட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா வங்காளத்தை வந்து ரெட்டை ஆட்சி அறிவிப்பது ராபர்ட் தாங்க. ராபர்ட் கிளைவ் தான் முதல்ல அதை வந்து தலைமையாளராக பொறுப்பேற்பார். சரிங்களா? பொறுப்பேற்ற உடனே அவர் என்ன பண்ணியிருப்பார்னா வங்காளத்தின் அதான் வில்லியம் கோட்டன் தலைமையாளர் தான் பொறுப்பேற்றிருப்பார். சரிங்களா? அதுக்கப்புறமா ஏன்னா இவருக்கு அப்புறம் வந்து வங்காளத்தின் தலைமையாளராக வந்து யார் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னா வாரன் ஹேஸ்டிங்க தான் முதல்ல முதல்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் இவர் வந்து வில்லியம் கோட்டன் தலைமையாளராக தான் இருப்பார். வில்லியம் கோட்டை பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில், ஜார்ஜ் கோட்டை பார்த்தீங்கன்னா சென்னையில். சரிங்களா? அதான் அப்போ வங்காளத்தில் இவர் பதவி ஏற்ற உடனே இரட்டை ஆட்சி முறையை வந்து அறிமுகப்படுத்திருப்பார். சரிங்களா? அதான் ராபர்ட் கிளைவ் வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தினார். அது பார்த்தீங்கன்னா சட்டம் என்ன சட்டம் வந்து அதாவது ஒழுங்குமுறை சட்டம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஆங்கிலேய வணிக குழுவின் ஆட்சியை முறைப்படுத்தியது. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வணிக குழு பார்த்தீங்கன்னா ஏனோ தானோன்ட்டு லஞ்சம் வாங்குறது, இங்கே சம்பாதிக்கிற பணத்தை வந்து அவங்க சொந்த சொத்துல சேர்த்து இந்த மாதிரி பல வேலைகளை செஞ்சுட்டு இருப்பாங்க. பட் ஆனால் அதை முறைப்படுத்தியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒழுங்குமுறை சட்டம் தான். சரிங்களா? அதான் சொல்கிறாங்க. ஒழுங்குமுறை சட்டம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு. சரிங்களா? அதே ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த இயர்னு கூட கேட்பாங்க. அதான் ஒழுங்குமுறை சட்டம் இந்தியாவில் ஆங்கிலேய வணிக குழு ஆட்சியை முறைப்படுத்தியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முதல் ஆங்கிலேய ஆளுநராக இங்கிலாந்து நாடாளுமன்றத்தால் அறிவிக்கப்பட்டவர். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும், கிழக்கிந்திய வணிக குழு கிடையாது, இப்போ இங்கிலாந்து. சரி, ஆங்கிலேய ஆளுநராக அவங்க சார்பாகவே அவங்க நாட்டுடைய டைரக்ட் பிரதிநிதியாகவே வந்து இந்தியாவில் வந்து நிறுவப்பட்ட முதல் ஆளுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கானிங்க தாங்க. எப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தெட்டு கழகத்துக்கு பிறகுங்க. சரிங்களா? அதான் இந்தியாவில் முதல் ஆங்கிலேய ஆளுநராக இங்கிலாந்து நாடாளுமன்றத்தால் அறிவிக்கப்பட்டவர் கானிங். சரி, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போது கார்ன்வாலிஸ் பார்த்தீங்கன்னா நிலையான நிலவரி திட்டம் வந்து வங்காளத்தில் தான் அறிவிச்சிருப்பார். அதான் கேட்குறாங்க, டேஷ் ஜமீன்தார்களோடு கார்ன்வாலிஸ் நிலையான நிலவரி திட்டத்தை மேற்கொண்டார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாருன்னா வங்காளத்தோட தான். தான் வங்காளம் ஜமீன்தார்களோடு கார்ன்வாலிஸ் நிலையான நிலவரி திட்டத்தை மேற்கொண்டார். சார் அடுத்து பார்த்தீங்கன்னா ரயத்துவாரி முறை அறிமுகப்படுத்தி யாருன்னு கேட்குறாங்க, தாமஸ் மன்றோ. ஞாபகம் வச்சுங்க, எங்கே அறிமுகப்படுத்தினா தமிழகத்தில் தான் முதல் முதல்ல வந்து அறிமுகப்படுத்தினார். சரிங்களா? அதான் ரயத்துவாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் தாமஸ் மன்றோ. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தக்கர்களை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் சீலிமேன். சரிங்களா? தக்கர்களை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி வில்லியம் சீலிமேன்.
வாரிசு உரிமை இழப்பு கொள்கையின்படி ஆங்கிலேய அரசு இணைக்கப்பட்ட முதல் மாகாணம் எதுனா சதாரா தான். சரிங்களா? என்னதுங்க? சதாரா. வாரிசு உரிமை இழப்பு கொள்கையின்படி ஆங்கிலேய அரசு இணைக்கப்பட்ட முதல் மாகாணம் சதாரா. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நிர்பந்தப்படுத்தி வலுக்கட்டாயமாக வரி வசூலிப்பதை டேஷ் நியாயப்படுத்தினா சித்திரவதை சட்டம்னு ஒன்று இருந்திருக்கு. அந்த சித்திரவதை சட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நியாயப்படுத்தியிருக்கு. சரிங்களா? நிர்பந்தப்படுத்தி வலுக்கட்டாயமாக வரி வசூலிப்பது வந்து சித்திரவதை, அதான் அதை நிர்பந்தப்படுத்தி வலுக்கட்டாயமாக வரி வசூலிக்கிறது சித்திரவதைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சித்திரவதை சட்டம் நியாயப்படுத்தியது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டேஷ் இந்தியாவில் ஆங்கிலேய மொழியை அலுவல் மொழியாகவும் பயிற்சி மொழியாகவும் அறிமுகப்படுத்தினார். யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங் தாங்க. சரிங்களா? அவரோட ஆட்சி காலத்தில் தான் ஆங்கில கல்வி வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தைந்தாம் ஆண்டு இந்தியாவில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க ஆங்கில கல்வி முறை. அதுதான் அதான் வில்லியம் பெண்டிங் இந்தியாவில் ஆங்கில மொழியை அலுவல் மொழியாகவும் பயிற்சி மொழியாகவும் அறிமுகப்படுத்தினார். அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, மறந்துடாதீங்க. சென்னை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. சார் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேஷ் என்பது முயற்சியால் இந்தியாவில் சதி எனும் உடன்கட்டை ஏறும் முறை வழ ஒழிக்கப்படுத்துங்க. ராஜா ராம்மோகன் ராய் தாங்க. சரிங்களா? ராஜா ராம்மோகன் ராய் தான் வில்லியம் பெண்டிங் உறுதுணையாக இருந்து இந்த சதி எனும் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை ஒழிக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருப்பார். அதான் சொல்லியிருக்காங்க. ராஜா ராஜாராம் மோகன் ராய் என்பவரால் என்பவரின் முயற்சியால் இந்தியாவில் சதி எனும் உடன்கட்டை ஏறும் முறை ஒழிக்கப்பட்டது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் முதல் இருப்பு பாதை போக்குவரத்துனா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் சென்னையிலேருந்து அரக்கோணம் வரை வந்து இயக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அதான் கேட்டிருக்காங்க. தென்னிந்தியாவில் கொஸ்டினாக நல்லா புரிஞ்சுக்கணும். முதல் இருப்பு பாதை பார்த்தீங்கன்னா மும்பை டு தானே. சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் முதல் இருப்பு பாதை போக்குவரத்துன்னு கேட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு சென்னையிலேருந்து அரக்கோணம் வரையே வந்து இயக்கியிருக்காங்க. சரிங்களா? சார் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் சுயாஸ் கால்வாய் திறக்கப்பட்டதன் விளைவாக இந்தியா ஐரோப்பாவுடைய பயண தூரம் வந்து எவ்வளோ குறைஞ்சதுன்னா நாலாயிரம் மைல்களாக குறைக்கப்பட்டது. சரிங்களா? அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் சுயஸ் கால்வாய் திறக்கப்பட்ட, அப்போ இங்கே உங்களுக்கு கேள்வி வந்து சுயஸ் கால்வாய் திறக்கப்பட்ட ஆண்டு கேட்கலாம். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது. அது திறக்கப்பட்ட விளைவாக இந்தியா ஐரோப்பாவுடைய பயண தூரம் வந்து நான்காயிரம் மைல்களாக குறைக்கப்பட்டது. சரிங்களா? சரி, நெக்ஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிடலாம். சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா இது கேட்டிருக்காங்க. அதான் உடையார் அரசர்களுக்கு எதிராக மராத்தியர்களை வெற்றிகரமாக கையாண்ட பின் டேஷ் உண்மையான அரசரானார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, அதான் உடையார் அரசருக்கு எதிராக மராத்தியர்களை வெற்றிகரமாக கையாண்ட பின் ஹைதர் அலி வந்து உண்மையான அரசரானார். சரிங்களா? உடையார் அரசர்களுக்கு எதிராக மராத்தியர்களை வெற்றிகரமாக கையாண்ட பின் ஹைதர் அலி உண்மையான அரசரானார் மைசூருக்கு. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா திப்பு சுல்தான் டேஷ் பகுதியை கைப்பற்றியதால் மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர் தொடங்கி சொல்கிறாங்க. கொடுங்கலூர் அப்படிங்கிற பகுதிங்க. சரி, மூன்றாம் மைசூர் போருக்கு காரணம் இந்த கொடுங்கலூர் பகுதியை திப்பு சுல்தான் கைப்பற்றிதான் சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதான் திப்பு சுல்தான் கொடுங்கலூர் பகுதியை கைப்பற்றியதால் மூன்றாம் ஆங்கில மைசூர் போர் தொடங்கியது. சரிங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பாளையக்காரர் முறை முதன் முதலில் யாரால் வந்து நடைமுறைப்படுத்துன்னு கேட்குறாங்க. காகத்திய அரசால் தாங்க. சரிங்களா? அதான் பாளையக்காரர் முறை முதன் முதலில் காகத்திய பேரரசால் நடைமுறைப்படுத்தப்பட்டது.
அதான் பாளையக்காரர் முறை அறிமுகப்படுத்திய யாருன்னா காகத்திய பேரரசு. சரிங்க. நெக்ஸ்ட் மூணு இடம் சொல்கிறாங்க. நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர். சரிங்களா? ஆகிய புலித்தேவன் மூன்று முக்கியமான கோட்டைகள். இது மூணுமே ஒரு புலித்தேவரோட கோட்டைகள் தான். நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர் ஆகிய புலித்தேவன் மூன்று முக்கியமான கோட்டைகளை பார்த்தீங்கன்னா யூசுப் கான் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஜான் கிடையாது, கான் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? யூசுப் கான் அப்படிங்கிறது தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் யாருடைய யாருடைய மகள்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரா அதாவது எந்த பகுதி ஆட்சி செஞ்ச அரசுடைய மகள் சொல்லியிருக்காங்க. ராமநாதபுரத்தை ஆண்டவருடைய மகள் தான் வந்து யாருன்னா வேலு நாச்சியார். சரிங்களா? வேலு நாச்சியார் வந்து ராமநாதபுரம் அரசருடைய மகள். சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் தொடர்பான பிரச்சனைகளை தவறாக கையாண்டதால் பணி நீக்கம் செய்யப்பட்டது எல்லாருக்குமே தெரியுது, ஜாக்சன் துரை. சரிங்களா? அதாவது ஜாக்சன் சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் தொடர்பான பிரச்சனைகளை தவறாக கையாண்டதால் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆங்கிலேய அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்சன். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேலூர் புரட்சிக்கு உடனடி காரணமாக அமைந்த நிகழ்வு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த புதிய தலைப்பாகையை அறிமுகப்படுத்தினாங்க. சரிங்களா? வேலூர் புரட்சிக்கு உடனடி காரணமாக அமைந்த நிகழ்வு புதிய தலைப்பாகை அறிமுகப்படுத்தியது ஆகும். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோல் எழுச்சிக்கு காரணமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பின் பின்த்ராய் மன்கி. யாருங்க? கோல் எழுச்சிக்கு காரணமானவர் பின்த்ராய் மன்கி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியின் போது இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்தார் பார்த்தீங்கன்னா கானிங். சரி, நான் சொன்ன ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு தான் புரட்சி நடந்திருக்கும். அதுக்கப்புறம் கானிங் வந்து அரசு பிரதிநிதியாக அறிவிச்சிருப்பாங்க. சரி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியின் போது இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் கானிங் ஆவார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியின் போது நானா சாஹிப்பின் படைகளை தோற்கடித்தவர் மேஜர் ஜெனரல் ஹாவ்லாக். யாருங்க? மேஜர் நானா சாஹிப் ஞாபகம் வச்சுங்க. ஆயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி நானா சாஹிப்பின் படைகளை தோற்கடித்தவர் மேஜர் ஹ மேஜர் ஜெனரல் ஹாவ்லாக். சரிங்களா? ஹாவ்லாக் நானா சாஹிப் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? கடைசி பாடம். சரிங்களா? முடிச்சிடலாம். சரி, இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சீர்திருத்தங்கள் பற்றிய பல கருத்துக்கள் தோன்றிய முதல் மாகாணம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வங்காளம் தாங்க. சரிங்களா? இந்தியாவில் சீர்திருத்தங்கள் பற்றிய பல கருத்துக்கள் தோன்றிய முதல் மாகாணம் வங்காளம் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மறுமலர்ச்சி தந்தை யாருன்னு கேட்டிருக்காங்க. ராஜா ராம்மோகன் ராய். சரிங்களா? இந்த மறுமலர்ச்சி இயக்கங்களுக்கெல்லாம் முன்னோடி ராஜா மோகன் ராய் தான். சரிங்களா? அவர் தான் முதல் இயக்கத்தையே தொடங்கியிருப்பார். அதான் கேட்டிருக்காங்க. இந்தியாவில் மறுமலர்ச்சி தந்தை ராஜா ராம்மோகன் ராய் ஆவார். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா தேசிய சமூக மாநாடு டேஷ் முயற்சியால் ஒருங்கிணைக்கப்படும் சொல்லி கேட்டிருக்காங்க. யாருடைய முயற்சியால்னா ரானடாவின் முயற்சியால். தேசிய சமூக மாநாடு ரானடே முயற்சியால் ஒருங்கிணைக்கப்பட்டது. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேதங்களை நோக்கி திரும்புக என்று முழக்கமிட்ட யார் பார்த்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதி. வேதங்களை நோக்கி திரும்புக என்று முழக்கமிட்டவர் தயானந்த சரஸ்வதி. சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கதைகள் மற்றும் வியக்கத்தக்க உவமைகள் மூலமாக தனது கருத்துக்களை விளக்கியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் கதைகள் மற்றும் வந்து உவமைகள் மூலம் வந்து தனது கருத்துக்களை விளக்கியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். யாருன்னா வந்து விவேகானந்தருடைய குரு இவர் தான். சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பைசா தமிழன் என்ற வாரப்பத்திரிகை நடத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அயோத்திதாச பண்டிதர். சரிங்களா? ஒரு பைசா தமிழன் என்ற வாரப்பத்திரிகையை நடத்தியவர் அயோத்திதாச பண்டிதர். ரொம்ப முக்கியமான கேள்வி, ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஒரு பைசா தமிழன் என்ற வாரப்பத்திரிகை நடத்தியவர் அயோத்திதாச பண்டிதர். பிரம்மஞான சபை பார்த்தீங்கன்னா எங்கே நிறுவப்படுதுன்னா முதல்ல முதல்ல வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகள் தான் நிறுவியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் இந்தியாவுக்கு வந்திருக்கும். சரிங்களா? அப்போ பிரம்ம ஹென்றி ஆல்காட் அப்படிங்கிறவங்க அதுதான் மேடம் பிளாவட்ஸ்கி அந்த ஹென்றி ஆல்காட் அப்படிங்கிறவங்க தான் வந்து இந்த பிரம்மஞான சபையை அமெரிக்க ஐக்கிய நாடுகளை வந்து நியூயார்க்கில் வந்து நிறுவியிருப்பாங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க. பிரம்மஞான சபை அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் நிறுவப்பட்டது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பிரம்ம சமாஜத்தின் ஆதரவாளராக திகழ்ந்தவர் யாருன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பிரம்ம சமாஜத்தின், ஏன்னா அது வடக்கில் துவங்குனது இல்லைங்களா, அதில் வந்து தமிழ்நாட்டில் அதோட ஆதரவாக திகழ்ந்தவர் காசி விஸ்வநாத முதலியார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? தமிழ்நாட்டில் பிரம்ம சமாஜத்தின் ஆதரவாக திகழ்ந்தவர் காசி விஸ்வநாத முதலியார். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய அறிவியலை அறிமுகப்படுத்த சையது அகமது நிறுவிய அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் கழகம். அதான் உங்களுக்கு கேள்வி எப்படி கேட்கலாம், அறிவியல் கழகத்தை நிறுவியவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. சர் ச சையது அகமது கான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் எதுனா வந்து வெஸ்டர்ன் சயின்ஸ் இல்லையா, இந்த மேற்கத்திய ஐரோப்பியர்களுடைய அந்த அறிவியலை வந்து அறிமுகப்படுத்துறதுக்காக சையது அகமது கான் நிறுவிய அமைப்பு தான் எதுங்க, அறிவியல் கழகம். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தா ஃபைனலாக இஸ்லாமிய சமூகத்தினரின் சமய மீளுருவாக்கத்தை நோக்கமாக கொண்டிருந்த இயக்கம் எதுன்னு சொல்லியிருக்காங்க, தியோபாந்த் இயக்கம். இஸ்லாமிய சமூகத்தின் சமய மீளுருவாக்கத்தை நோக்கமாக கொண்டிருந்த இயக்கம் தியோபாந்த் இயக்கம். சரிங்களா? சரிங்க சரிங்க. தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணிட்டுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கு, பின்னாடி அப்லோட் பண்ண போகிறோம். சரிங்களா? Thank you.